Hello friends, welcome back to Pranesh Real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் மாந்தோப்பு ப்ளஸ் புளியந்தோப்போடு சேர்த்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக இந்த இடமா நம்ம லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன அந்த 2 ஏக்கர் புளியந்தோப்பு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புளிய மரம், அப்புறம் ஒரு 5-6 மாமரமும் இதில் வந்து மிக்சிங்கில் இருக்குங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு தென்னந்தோப்பு இருக்குது, விவசாயம் பண்ணுறாங்கன்றத. நம்ம இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, அது மாதிரி தென்னந்தோப்பு தான் அதிகம் இருக்குது. ஆனால் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அதிகாரிப்பட்டி, கோவால்பட்டி, சாணார்பட்டி இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து மாந்தோப்பு தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா புளியந்தோப்பாக இருக்குது. மற்றபடி போர் சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வாங்கி வேணால் போர் சர்வீஸ் ரெடி பண்ணிக்கிறலாம். தென்னந்தோப்பு ஜூம் பண்ணி காட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே பக்கத்தில் பார்த்தா வீடு தான் இருக்குது, தோட்டத்து வீடு தான் இருக்குது. ஒரு 7-8 வீடு தோட்டத்து வீடு. ஊருக்கும் அந்த அதிகாரிப்பட்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்கும். ரொம்ப கிடையாது, வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த வீடியோவில் வந்து நம்ம தோட்டத்தையும் காமிச்சிருப்பேன். நம்ம தோட்டத்தில் இருக்கிற பக்கத்தில் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க A to Z ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸ்கிப் பண்ணால் மட்டும் வீடியோ பாருங்கள். அதே மாதிரி இதோட வீடியோவோட நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்தோட விலையுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் என்ன, ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. அதனால் மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நம்ம காடை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மாந்தோப்புங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு நான் காமிப்பேன் பாருங்க. ஃபுல்லாக கல்லாம காய். எந்த அளவுக்கு மரத்தில் ஒரு சின்ன மரம் தான், எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதோட அத்துமாலை பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்துலேருந்து அப்படி இந்த மாமரத்து வரைக்குமே அத்துமாலுங்க. கிழக்கு மேற்கில் வந்து மேற்கு பக்கம் வந்து அது தென்னை மரம், கிழக்கு பக்கத்து பார்த்தீங்கன்னா இந்த மாமரம் இருக்கும். அதே போல் வரப்பும் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்துலேருந்து தெற்கு பக்கத்து நீல வாக்கில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் அந்த இடம். ஃபுல்லாகவே நீல வாக்கில் இருக்கும். இது வந்து சப்போட்டா தோட்டங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்போட்டா தோட்டம். ஃபுல்லாகவே புளியா மரம் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா புளியா மரத்தை வச்சுக்கோங்க. இல்லைன்னா புளியா மரத்தை பூரா நீங்கள் வெட்டி சேல்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோழி பண்ணை போட்டுக்கலாம், இல்லை மாட்டு பண்ணை போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு அக்ரிலேண்டு தான் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து மாங்கன்று கூட போட்டுக்கலாம், இல்லை இதர விவசாயம் கூட பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ஏற்றனா வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குது. ஏன்னா இந்த இடத்துக்கு சுற்றிக்கு பார்த்தா வெறும் குளம் தான் இருக்குது. அதனால் வந்து மழை காலத்தில் வந்து குளத்துல தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும். அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து நம்ம இடத்துக்கு அடுத்த பக்கத்து இருக்க மாந்தோப்பு, ஃபுல்லாக மாமரம் தான். இந்த இடம் தாங்க புளியா மரம், புளியந்தோப்பு, மற்ற எல்லாமே மாந்தோப்பு, தென்னந்தோப்பு தான், சப்போட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம், காய்கறிலாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி விவசாயம் பண்ணியிருக்காங்கன்றத. பாருங்கள், இதெல்லாம் மாமரத்தில் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சொன்ன நம்ம இந்த 2 ஏக்கர் புளியந்தோப்புக்கு அவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 13 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேச சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓனர் வந்து லோக்கலில் தான் இருக்கார், இதே கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஓனருமே. நம்ம லேண்டுக்கு நேராக வர சொல்லி விலையை கம்மி பண்ணி பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக இருக்குங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. இவ்வளோ லோ பட்ஜெட்டில் வர எல்லா இடத்துக்கும் டாக்குமெண்ட் செக் பண்ணிடுறோம். நம்ம பையர்ஸ் வந்து பார்த்தோன்னே உடனே பிடிச்சிருந்தா உடனே அட்வான்ஸ் போட்டுறீங்களா, அதனால் வந்து முதலே வந்து டாக்குமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சிடறோம். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சு, இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்ம மொபைல் நம்பர், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் உடனே இடம் பார்க்கணும்னாலும் சரி, உங்களை கூப்பிட்டு போய் நேரடியாக இடம் விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி நீங்கள் சிட்டிங் பேசணும்னா சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லோ பட்ஜெட்டில் லேண்ட் தேடுறவங்களும் நம்ம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.